எல்லாரும் என்னுடைய வாழ்க்கையில ஜாதகம் நல்லா இருக்கா, எந்த கோயிலுக்கு போகணும், எந்த சூட்சும முறையை நான் கையாளணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்துக்கும் ஒரு கேள்விகள் உண்டு. அடுத்தது சாபங்கள் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். 108 சாபங்கள் இருக்கு. அதுல 27 நட்சத்திரத்திற்கு உண்டான சாபங்கள், பர்டிகுலரான சாபங்கள் இருக்கு. அப்போ இந்த சாப நிவர்த்தி செய்யறதுக்கு என்ன பண்ணணும்? ஒரு விஷயங்கள் சாப நிவர்த்தி செய்தால்தான் நம்மளுக்கு நல்ல ஒரு பணவரவும் ஐஸ்வர்யங்களும் நம்மளுக்கு கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கும். அப்போ அதுக்கு உண்டான கோயில்கள், சித்தர்கள், சித்தர்களுடைய மந்திரங்கள் இருக்கு. இப்ப ஏன் கோயிலையும் சித்தரையும் நம்ம வந்து ரெண்டும் இணைச்சிருக்கோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கோயில்கள் வந்து சித்தர்கள் வழிகாட்டிய ஒரு அமைப்பு. இப்ப இந்த கோயிலுக்கு போனா இது நடக்கும், இது நடக்காது, இது உங்களுக்கு உகந்த கோயில் அப்படின்னு யார் சொல்லி கொடுத்தா? இதெல்லாம் நம்மளுக்கு சித்தர்கள் அருளிய வழிகாட்டி. அப்போ நம்ம ஒவ்வொருத்தரும் மனிதனுடைய வாழ்க்கையில சித்தர் வழிபாடு ரொம்ப முக்கியமான விஷயம். நேரடியா இறைவனை போய் நம்ம வந்து அவருடைய அனுகிரகம், அவருடைய நம்மளுக்கு பார்வை, நல்ல ஐஸ்வர்யங்கள்லாம் கிடைக்கணும் அப்படின்னா சித்தர்கள் வழிகாட்டிய ஒரு முறையை தான் நம்ம எடுத்துக்கணும். இன்னைக்கு ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுடைய குல தெய்வங்கள் அப்படின்னு இருக்கு. அப்போ இந்த சித்தர்கள் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, ஒவ்வொரு மனிதருக்கும் அவங்களுடைய குலதெய்வங்களை வழிகாட்டி இந்த குலதெய்வத்தின் மூலியமா அனைத்து தெய்வங்களுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து ஒரு சூட்சமமான ஒரு முறையில சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு சூட்சமம் அப்படின்னா என்ன அப்படின்னா, பர்டிகுலரா இந்த விஷயத்த செஞ்சா நம்மளுக்கு உடனே சக்சஸ் ஆகுறது. பல விஷயத்துல போய் ஒரு சக்சஸ் ஆகுறதுக்கு பதிலா நம்ம ஒரு விஷயத்துல எடுத்து அதுல தீவிரமா இருக்கணும் அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கு. அப்ப நட்சத்திரங்கள் அப்படின்னா என்ன? அஸ்வினி நட்சத்திரத்துல ஆரம்பிச்சு ரேவதி நட்சத்திரம் வரைக்கும் முடியுது. இப்ப இந்த அஸ்வினி குமாரர்கள், இப்ப அஸ்வினி நட்சத்திரம் அப்படிங்கிறது அஸ்வினி நட்சத்திரத்தோட அவர் வந்து ஒரு பெண், அந்த நட்சத்திரத்துடைய மனைவிகள் தான்
இப்போ அஸ்வினி நட்சத்திரம் ஆரம்பிச்சிருங்களா மேடம்?
இல்லைங்க, அவருடைய மனைவி தான் 27 நட்சத்திரங்களோட 27 நட்சத்திரங்கள். அப்போ இந்த அஸ்வினியில ஆரம்பிச்சு ரேவதி அப்படிங்கிற அஸ்வினி சந்திரன், ரேவதி வந்து உங்களுக்கு புதன். இந்த ரெண்டு கிரகங்களுமே வலிமையான கிரகம், அவங்களுக்குள்ளதான் எல்லாமே அடங்கி இருக்கு அப்படிங்கிறது இந்த நட்சத்திர வழிகாட்டின் படியே நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. ஓகேவா? இப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம ஜாதகத்துல ஒவ்வொரு சாபங்கள் இருக்கு. சாபங்கள் இல்லாத ஜாதகங்கள் கிடையாது. அதன் மூலியமா தான் திருமணம் உங்களுக்கு தாமதமாகுது, தொழில் தாமதமாகுது, மருத்துவ செலவு கிடைக்குது. இப்ப நம்மளுக்கு என்னதான் பணம் புழக்கம் இருந்தாலும் பணம் தங்க மாட்டேங்குதுன்னு சொல்றாங்க. இப்படி ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு விதமான புலம்பல்கள் நம்ம கிட்ட இருந்துகிட்டே இருக்கு இல்லையா? அப்ப அதற்கு உண்டான வழிகாட்டி அப்படின்னு பாத்தீங்கன்னா சூட்சமங்கள். இந்த சூட்சமத்திற்கு உண்டான சித்தர்கள் வழிகாட்டின கோயில்கள், அவர்களுடைய மந்திரங்கள், அவர்கள் என்ன நட்சத்திரத்துக்கு எந்த சாபங்கள் இருக்கு, அதை எப்படி விமோச்சனப்படுத்தி அதன் மூலியமாக நீங்க வந்து நல்ல விஷயங்களை ஏற்படுத்திக்கலாம் அப்படிங்கிறது இப்ப நம்ம வந்து ஒவ்வொரு நட்சத்திரத்துல இருந்து ஆரம்பிக்கலாம். இதுல வந்து உங்களுக்கு முக்கியமான ஒரு விஷயம் சொல்றோம் அப்படின்னா, குபேரர் அப்படின்னு இன்னைக்கு வந்து குபேர யோகம் எனக்கு கிடைக்கும், பணம் ஐஸ்வர்யம் அப்படின்னாவே குபேரர்கள்னு சொல்றோம். இந்த குபேர யோகம் அப்படிங்கிறது நம்மளுக்கு எப்படி கிடைக்கும், குபேர அமைப்பை நம்ம எப்படி ஈஸியா வந்து அந்த யோகத்தை எடுத்துக்கலாம் அப்படின்னா, அவரை காக்கின்ற ஒரு பூத கணங்கள் இருக்கு. குபேர பூத கணங்கள்னு சொல்லுவாங்க. இப்ப நீங்க நோட் பண்ணிக்கலாம், இந்த குபேர பூத கணங்கள் யார் அப்படின்னா முக்கியமா வந்து 10 பேர் இருக்காங்க. அதுல நம்ம 2 பேர்த்தோட பெயரை சொல்லிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பா பண தட்டுப்பாட்டுல இருந்து நீங்க விடுபடுவீங்க. இதை வந்து நீங்க சோதிச்சுட்டு கூட பாத்துக்கலாம். நீங்க ஒரு 48 டைம்ஸ் தினம்தோறும் சொல்லிட்டு வாங்க, கண்டிப்பா எப்படி உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம்.
நீங்க என்ன நட்சத்திரம்ன்றத பதிவு பண்ணுங்க.
ஓகே, நீங்க வந்து இந்த குபேர பூதங்கடங்கள் அப்படிங்கிறதுக்கு வந்து எல்லா நட்சத்திரத்துக்கும் உண்டான ஒரு அமைப்பு. சங்கநிதி பத்மநிதி, சங்கநிதி பத்மநிதி அப்படின்னு 2 பூத கணங்கள் தான் குபேரருடைய எல்லா செல்வங்களையும் பாதுகாக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இப்ப வந்து நம்ம வந்து ஒரு புதையல் அப்படின்னாவே பூதம் காக்குதுன்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த குபேருடைய செல்வம் தான் எல்லா தெய்வங்களை விட குபேரர் செல்வம் அதிகம். அப்ப அவற்றை காக்கக்கூடிய ஒரு பூத கணங்கள் யாரு அப்படின்னா சங்கநிதி பத்மநிதி. அப்ப இந்த 2 தெய்வத்துடைய பூதகணங்கள் தெய்வத்துடைய பெயரை சொல்லிட்டே வாங்க, உங்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு பிரச்சனைகளும் நிவர்த்தி ஆகிட்டே இருக்கும். இது எல்லா நட்சத்திரக்காரர்களும் லக்னக்காரர்களும் ராசிக்காரர்களும் நீங்க சொல்லலாம். அப்ப இந்த பூத கணங்களுடைய பெயர் எப்படின்னா ஓம் ஸ்ரீம் சங்கநிதி பத்மநிதியே நமக. அவ்வளவுதான், சிம்பிள். ஓம் ஸ்ரீ சங்கநிதி பத்மநிதி நமக. இவங்க 2 பேர் பேரை வந்து உள்ள கொண்டு வந்துடும். இவங்களுடைய உச்சரிப்பு நீங்க சொல்ல சொல்ல செல்வங்கள் கண்டிப்பா உங்களுக்கு நல்ல முறையில இருக்கும். நீங்க ஏதாவது வியாபார ஸ்தலங்கள், ஒரு கடை வச்சிருக்கீங்க, வியாபாரம் பண்றதுக்கு இருக்கீங்க, பிஸ்னஸ் பண்றீங்கன்னா அதுல இருக்கக்கூடிய தடங்கள் எல்லாமே நிவர்த்தி ஆயிடும். உங்களுடைய குலதெய்வமும் இதோடைய அனுகிரகம் பெற்றதாக இருக்கும். அப்ப இந்த சூட்சும மந்திரம் நீங்க எதை சொல்றீங்களோ இல்லையோ கண்டிப்பா இந்த சூட்சும மந்திரத்தையும் இதோட ஆட் பண்ணிக்கோங்க. அற்புதமா உங்க வாழ்க்கையில ஜெயிக்கக்கூடிய ஒரு உத்தியோகத்தை அதை கொடுத்துரும். ஓகேவா? சரி, இப்ப நம்ம வந்து கார்த்திகை, கார்த்திகை அப்படின்னாவே ஆளுமை அப்படின்னு அர்த்தம். கார்த்திகை அப்படின்னா ஆளுமை. இப்ப இந்த மேச ராசியில karthigai natchathiram இருக்கு. அந்த karthigai natchathiram வந்து ஆளுமை பெற்ற நட்சத்திரம். மேஷத்தில் அவர் வந்து உச்சம் பெறக்கூடிய ஒரு கிரகம். அப்போ இந்த கார்த்திகை அப்படின்னா கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் எல்லா நட்சத்திரமே வந்து மிகவும் வலிமையான ஒரு நட்சத்திரம். அதுல எந்த பிரச்சனைகளும் கிடையாது. அந்த சூரியன் நல்ல இடத்துல இருக்கா உங்க ஜாதகத்துல? பொதுவா karthigai natchathiram பாக்குறோம். அப்போ அதனுடைய சூரியன் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கா, நல்ல கிரகத்துல உங்களுக்கு அமைய பெற்றால் அந்த சூட்சுமத்தை நீங்க அடைய முடியும். இல்ல அப்படின்னா எனக்கு என்ன நட்சத்திரமா இருந்து என்ன பிரயோஜனம், என்னால எதுவுமே சாதிக்க முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. அப்போ அந்த நட்சத்திரம் என்ன சாபங்கள்ல இருக்கு அப்படின்னு பார்க்கணும் இல்லையா? ஏன்னா ஏதாவது ஒரு நட்சத்திரம் ஏதாவது ஒரு பிடியில சிக்கியிருந்தா மட்டும்தான் நம்மளால அதைய வந்து பெருசா அனுபவிக்க முடியாது. எல்லாரும் சொல்லுவாங்க, இப்ப 4 கிரகம் உச்சமா இருக்கு, 2 கிரகம் ஆட்சியா இருக்கு, இத்தனை இருக்கு, ஆனா நான் இன்னும் கஷ்டப்பட்டுட்டே இருக்கேன்னு சொல்லுவாங்க. ஏன்? அது ஏதாவது ஒரு சூட்சம முறையில அங்க மைனஸ் ஆயிருக்கும். அப்ப அந்த மைனஸ் என்னன்னு நீங்க பாத்தீங்கன்னா அதை நிவர்த்தி பண்ணா மட்டும்தான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். ஏன்னா இன்னைக்கு நம்ம ஈஸ்வரர் வந்து நம்மளுக்கு முருகன், இன்னைக்கு ஈஸ்வரர், இதெல்லாம் வந்து இன்னைக்கு பயங்கர பவரா எல்லாரும் எடுத்துட்டு இருக்கீங்க. இன்னைக்கு சிவ பக்தரா இருக்கீங்க, முருக பக்தரா இருக்கீங்க. ஏன்னா அவங்களுக்குன்னு சூட்சமங்கள் எது கையால எனக்கு நல்லா இருக்குன்னு சொல்லி கையால தெரிஞ்சிருக்கீங்க. இப்ப முருக பக்தர்லாம் பாத்தீங்கன்னா எந்த சஷ்டியும் விட மாட்டாங்க. சஷ்டி விரதம் சஷ்டி விரதம்ங்கிற மாதிரி அவங்க ஆண் பெண் எல்லாருமே அதுல இருக்கீங்க. ஏன்னா அது உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்துல நல்ல முறையில உந்துதல் பண்ணி போகுது அப்படின்னு ஒரு கருத்து. அதே மாதிரி பிரதோஷம், சிவபக்தர்கள் பிரதோஷத்தை வந்து விடவே மாட்டாங்க. எல்லா பிரதோஷத்துக்கும் கோயில்ல இருப்பாங்க. ஏன் அப்படின்னா அந்த சிவ வழிபாடு அவங்களும் ஒரு நல்வழிப்படுத்துதுங்கிற மாதிரி ஒரு விஷயம். அப்போ ஒவ்வொரு விஷயமும் நம்மளுக்கு எது நல்லது படுத்துதுங்கிறத நீங்க பாக்குறீங்க இல்லையா? அப்படி இந்த karthigai natchathiram என்ன சாபம் வாங்கியிருக்குன்னா அக்னி சாபம் வாங்கியிருக்கு. அக்னினா என்ன? ஹீட்.
அப்போ உங்க பாடியும் ஹீட்டா இருக்கும். இந்த சாபம் பெற்ற மாதிரி உங்களோட உடல்நிலையும் மாறும். புரியுதுங்களா? உடல்நிலையும் என்ன மாதிரி மாறும்? நம்மள ஹீட்டா இருக்கும், நம்ம பாடி ஹீட்டா இருக்கும், தலைவலி அதிகமா இருக்கும், எதற்கெடுத்தாலும் டென்ஷனா இருக்கும். அப்போ இந்த கார்த்திகை நட்சத்திரம் வந்து மன அமைதியை கொடுக்காது, உடல் சூட்டை கொடுக்கும், கோபத்தை அதிகப்படுத்தும். இந்த சாபங்கள்ல இருக்கீங்க அப்படின்னா மன அமைதியை கொடுக்காது, கோபத்தை கொடுக்கும், சூடு உடல் சூட்டை கொடுக்கும். புரியுதா? யாராவது கமெண்ட் பண்ணுங்க, அப்படி ஏதாவது இருக்கா? இது யாரா இருந்தாலும் அப்படிதான் இருக்கும். அப்போ இந்த சாப விமோச்சனம் எப்படி நிவர்த்தி செய்ய முடியும்? யாருமே வந்து இந்த பிரச்சனை இருக்குன்னு சொல்லுவாங்களே ஒழிய அந்த பிரச்சனைக்கு உண்டான தீர்வுன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? அந்த தீர்வை நம்மளுக்கு கொடுக்கக்கூடியவங்க தான் நம்மளுக்கு முக்கியமா வேணும். ஏன்னா எல்லாத்துக்குமே சொல்யூஷன் இல்லாத வாழ்க்கை இன்னைக்கு எதுவுமே கிடைக்காது. எல்லா இடத்துலும் சொல்லுவாங்க, எனக்கு எப்ப பணம் வரும், நான் எப்ப வீடு கட்டும், இதை தான் கேட்பீங்களே ஒழிய நின்று நிதானமா ஏதாவது கேட்பீங்களா? கண்டிப்பா கிடையாது. சார் நான் இப்ப தொழில் தொடங்கணும், எனக்கு உடனே வியாபாரம் நல்லா நடந்துருமா, நான் வீடு கட்டுற யோகம் இருக்கா, நான் குபேரர் ஆகக்கூடிய யோகம் இருக்கா, இதை தவிர நீங்க கேட்கல. நம்ம ஜாதகத்துல என்ன மாதிரி பிரச்சனை இருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? அப்போ இந்த கார்த்திகை நட்சத்திரத்துக்கு போகர் சித்தர் அப்படின்னு ஒரு சித்தர் இருக்கார். போகர் சித்தர். அப்போ இந்த போகர் சித்தர் ஓம் போகராய நமக, ஓம் போகராய நமக. போகர் சித்தர் வந்து நம்ம கார்த்திகை நட்சத்திரத்துக்கு சூட்சம முறையில இருக்கக்கூடிய சித்தர். அந்த சித்தருடைய மந்திரம் ஓம், முன்னாடி ஓம் போட்டுக்கோங்க, அப்புறம் பின்னாடி நமக போட்டுக்கோங்க, அவ்வளவுதான். அப்ப போகராய நமக. இவரை வந்து நீங்க கும்பிடும் போது என்ன உங்களுக்கு நடக்கும்? இந்த அக்னி சாபத்துல இருந்து நிவர்த்தி ஆவீங்க. நிறைய பேர் கார்த்திகை நட்சத்திரத்துல சூட்டு தழும்பு அதிகமா இருக்கும், அடிக்கடி கீழே விழுந்து தலையிலயோ இல்ல கை கால்லையோ ஏதாவது ஒரு பிராக்சரோ பண்ணிட்டே இருப்பீங்க. இருக்கா இல்லையா? ஏன் அப்படின்னா அக்னி சாபம் இருக்கா அவங்களுக்கு. அப்ப இந்த அக்னி சாபத்தை நிவர்த்தி பண்றது எப்படி? அந்த சித்தர் வழிபாடு பண்ணுங்க. இப்ப நான் எங்கெங்க மேடம் இருக்கு அந்த சித்தர்? சித்தர் எல்லாம் இருக்கு. உங்களுக்கு எந்த கோயிலுக்கு போகணும்னு இல்லை, ஒரு சித்தர் வழிபாடு நீங்க இந்த மந்திரத்தை சொன்னாவே போதும். தேடி பிடிச்சீங்கன்னா சித்தருடைய கோயில்களையும் நீங்க கண்டுபிடிச்சிடலாம். நிறைய சித்தர்களுடைய கோயில்கள் நம்மளுக்கு இன்னைக்கு பிரபஞ்ச சக்தியின் மூலியமா ஒவ்வொருத்தருடைய அனுகிரகங்கள் மூலியமா நம்மளுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. அதுவும் வித்தியாசமான முறையில அங்கெல்லாம் போனீங்கன்னா அவ்வளோ பவர் இருக்கு. அந்த இடத்த கால் மிதிக்கும் போது என்ன ஆகும்? பவர் நம்மளுடைய உடம்புல ஏறும். கால் ஏன் அந்த இடத்துக்கு போக சொல்றாங்கன்னா, கால் மூலியமா தான் நீங்க பார்த்திருப்பீங்க பாத அழுத்த சிகிச்சை. இந்த பாத அழுத்த சிகிச்சை என்ன? டோட்டல் பாடி, மூளை, ஹார்ட், கல்லீரல், கிட்னி எல்லா பார்ட்டும் ஆக்டிவேட் ஆகிறது பாதத்தின் மூலியமா. அதை அழுத்துனா எல்லாமே நல்லா ஆக்டிவேட் ஆகும். அப்போ ஒரு இடத்துக்கு போய் அந்த மண்ணை நீங்க வந்து மிதிக்கும் போது அதனுடைய வைப்ரேஷன் இருக்குமா இருக்காதா? கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். அதனாலதான் கோயிலுக்கு போக சொல்றாங்க. சும்மா என்னை கோயிலுக்கு போக சொல்றாங்க, இங்கேயே நான் சாமி கும்பிடுறேன், அங்கேயே சாமி கும்பிடுறேன். இங்க 6 கால பூஜை பண்றீங்களா? கிடையாது. தினம் நீங்க ஒரு நாள் நீங்க ஒரு பூஜை பண்ணுவீங்க, நம்ம 4 நாள் விட்டுடுவோம். ஆனா கோயில் அப்படியா? என்ன யாருக்கு உடம்பு சரியில்லைனாலும் சரி, யாருக்கு எந்த பிரச்சனையாலும் கோயில ஏதாவது பூஜைகள் நிற்குதா? கோயில்கள் அபிஷேகம் நிற்குதா? இல்லை இல்லையா? அதனாலதான் அது ரொம்ப வைப்ரேஷனான இடம். அதனாலதான் நிறைய கோயில்களுக்கு போகும்போது அந்த பாதத்தின் மூலியமாக உங்களுடைய பார்ட் அனைத்தும் வேலை செய்யும். அப்ப பார்ட் அனைத்தும் வேலை செய்யும் போது என்ன ஆகும்? உங்களுக்கு நல்ல ஒரு விஷயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. புரியுதுங்களா? அப்ப இந்த போகர் சித்தரை நீங்க வழிபடணும். அது உங்களுக்கு அற்புத வேலைகள் செய்யும். அப்ப இந்த கார்த்திகை நட்சத்திரத்துக்கு ஸ்தலம் அப்படின்னு பாத்தீங்கன்னா என்ன ஸ்தலம்? முருகன் ஸ்தலம் திருப்பரங்குன்றம். திருப்பரங்குன்றம் மதுரையில இருக்கு. இந்த ஸ்தலத்துக்கு நீங்க போயிட்டு வரும்போது நல்ல பலம் கிடைக்கும், வேலை வாய்ப்புல நல்ல முன்னேற்றம் கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். இப்ப இந்த கார்த்திகை நட்சத்திரத்துல யாராவது வந்து கார்த்திகை உத்திரம் உத்திராடத்துல இருந்து வேலை செய்யறீங்க, ஐடில வேலை செய்றீங்க, ஏதாவது ஒரு பெரிய கம்பெனில வேலை செய்றீங்க, எனக்கு சம்பள உயர்வு கிடைக்க மாட்டேங்குது, என்னை மீறி இன்னொருத்தனெல்லாம் வேலை அதிகமா போயிட்டு இருக்கான், என்னை மட்டும்தான் குறை சொல்றாங்க, சொல்றீங்களா இல்லையா? கமெண்ட் பண்ணுங்க. அப்ப அவங்கள எங்க போகணும்? திருப்பரங்குன்றம் போகணும். அப்பதான் உங்களுடைய சாப விமோச்சனத்துக்கு உண்டான சித்தர் அவர் வந்து சூட்சம முறையில உங்களுக்கு அந்த கோயிலை வந்து நிர்ணயிச்சு கொடுத்துருக்காரு. அப்ப அந்த கோயிலுக்கு போகும்போது பண உயர்வு வரும், சம்பள உயர்வு வரும், பதவிகள், புகழ் எல்லாமே உங்களை தேடி வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. அப்ப இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் காலையில எந்திரிச்சுன்னா ஒரு சூரிய நமஸ்காரம், சும்மா அவங்களால என்ன முடியுதோ ஒரு சூரியனை பார்த்து ஓம் சூர்யாய நமக இதை சொல்லுங்க போதும். அப்போ அவருடைய அனுகிரகம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்து சூரிய நமஸ்காரம் பண்ணாவே அனுகிரகம் வந்துரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த சூட்சமங்களை கையாளும் போது உங்க வீட்டுல தலைமை நல்லா இருக்கும், உயர்வு நல்லா இருக்கும், உங்களுடைய பலம் நல்லா இருக்கும். ஆல்ரெடி உங்களுக்கு பலமான ஒரு அமைப்பு தான். அதை நீங்க இதை நிவர்த்தி பண்ணும் போது கண்டிப்பாக பலம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். இந்த கார்த்திகை நட்சத்திரத்துக்குள்ள சுக்கிரன் உங்களுடைய ஜாதகத்துல சூரியனோட இருந்துட்டா கொஞ்சம் குடும்ப சூழ்நிலை கெடும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கும்போது அந்த சுக்கிரனுடைய நம்ம பார்த்தீங்கன்னா பரணி நட்சத்திரம் சொல்றோம் இல்லையா, அந்த பரணி நட்சத்திரத்துடைய சித்தரையும் நீங்க எடுத்துக்கலாம். புரியுதுங்களா? அப்போ இந்த வழிபாடு செய்வதன் மூலியமாக ஜாதகத்துல எந்த குறைபாடு இருந்தாலும் நம்மளுக்கு அது நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு யோகம். இந்த கோயிலுக்கு போகும்போது என்ன பண்ணணும்? திருப்பரங்குன்றம் என்ன முருகன் கோயிலுக்கு நம்ம போறோம். ஓகே, அப்ப அங்க முருகன் திருப்பரங்குன்றத்துல இருக்கக்கூடிய முருகன் தான் உங்களுக்கு பலம். அப்ப அங்க போகும்போது விபூதி வாங்கிட்டு போங்க. விபூதி தான் அது வந்து பலமான ஒரு விஷயம். விபூதி வாங்கிட்டு போங்க. அங்க யாருக்காவது ஏதாவது ஒரு அன்னதானம் கொடுங்க, ஸ்வீட் கொடுங்க, அவல் கொடுங்க, ஏதாவது ஒரு லட்டு கொடுங்க. அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்த ஒரு 11 பேத்துக்காவது கொடுங்க. உங்களுடைய பலம் அதிகம். ஏன் அப்படின்னா திருப்பரங்குன்றம்ங்கிறது மதுரையை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு கட்டம், உள் ஆவரணம் வெளி ஆவரணம்னு சொல்லியிருக்கேன் ஒரு இதுல. அதுல வெளி ஆவரணத்துல இருக்கக்கூடிய இவரை தாண்டி யாரும் உள்ள வரமாட்டாங்க. அப்ப உங்களுடைய ஜாதக கட்டம் வலிமையா இருக்கும், உங்களுக்கு எதிரிகள் குறைவாக இருக்கும். ஓகே, நீங்க அனுபவிச்சு பார்க்கும்போது தான் இதோடைய விஷயங்கள் நல்ல விதமா தெரியும். யாராவது கமெண்ட் பண்ணுங்க, நான் சொல்றது உங்களுக்கு
மேடம், இந்த லிங்க் அனுப்பிச்சிருக்கீங்க, ஷேர் பண்ணிடுங்க.
பண்ணவே இல்லை.
பார்த்துட்டு இருக்க நேயர்கள் இப்போ வந்து மேஷம் ரிஷபம், மேஷம் ரிஷபம், சாரி.